சனி பகவான் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்குறாரோ அதை விட பத்து மடங்கு ராகு கேது பிரச்சனைகளை கொடுக்கும். நிறைய பேர் பாம்பை பிடித்து பலன் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு அப்படின்னாவே இந்த ராகு கேதுக்களே. இந்த ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்துல எந்த அமைப்புல இருக்கோ அந்த மாதிரி பாவ புண்ணியங்களை ஜாதகர் அனுபவித்தே தீர்வார். இந்த ஐந்தாம் இடத்துல மேஷ ராசி என்பதற்கு கேது வர்றது வந்து பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. என்ன பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டா, ரிஷப ராசி என்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு பயணிக்கிறாரு. வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது. வேலையை விடாம வேலை தேடினா நல்லது. வேலையை விட்டுட்டு போய் வேலை தேடினாங்க அப்படின்னா அது கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மூணாம் இடத்துல கேது வரணும்னு என்ன கேட்டா, மிதுன ராசி என்பவர்களுக்கு முயற்சிகள் தடை. கடக ராசி என்பதற்கு ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் வரப்போறாரு, எட்டாம் இடத்தில் ராகு. இந்த ரெண்டு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம். அப்ப குடும்பம் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தை பத்தி ஆன்மீகத்தை பத்தி நம்ம நிறைய தகவல்கள் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இந்த சனி பெயர்ச்சி எப்படியோ அடுத்ததா வரப்போற இந்த ராகு பெயர்ச்சியும் அதே மாதிரி தானே சார். ஸோ சனி பகவான், ராகு பகவான், ராகு கேது பகவான், இவங்க ரெண்டு பேர்ல யார் சார் ரொம்ப கொடுப்பாங்க, ரொம்ப எடுப்பாங்க?
ஆக்சுவலா சனியை போல் கொடுப்பார் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து நல்லவரா கெட்டவரா, என்னென்ன மாதிரி பலனை கொடுப்பாரு நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். சனியை விட பத்து மடங்கு, எத்தனை மடங்கு? பத்து மடங்கு நல்லதையும் கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு, கெட்டதையும் கொடுக்கக்கூடிய ரா கிரகம் ராகு. இப்படிதான் இருக்கு. அதனாலதான் என்ன சொல்றேன்னா, சனி பகவான் வந்து எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்குறாரோ அதை விட பத்து மடங்கு ராகு கேது பிரச்சனைகளை கொடுக்கும். சனி பகவான் எந்த அளவுக்கு நல்லதை கொடுக்குறாரோ அதை விட பத்து மடங்கு ராகு கேதுகள் நன்மைகளும் செய்கிறது. இப்படிதான் இருக்கு நம்மளுடைய வாழ்க்கையே வந்து என்னன்னா இப்படிதான் இருக்கு. இதுல என்ன சனி பகவானுக்கும் ராகு கேதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ராகு கேதுன்னு சொல்லக்கூடியது நிழல் கிரகம், சாயா கிரகம்னு சொல்லுவோம். அப்ப அந்த நிழல் கிரகம் என்ன பண்ணும்னா, நீங்க நல்லது பண்ணும்போது நல்லதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ, கெட்டது செய்யும் போது கெட்டதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ. உங்களுக்கு நல்ல நேரத்துல நல்ல விஷயங்களை கொடுக்கும், கெட்ட நேரத்துல கெட்ட விஷயங்களை கொடுக்கும். அது ஒரு ரெக்கார்டர்.
அதுதான் உங்களுடைய புண்ணியத்தையும் ரெக்கார்ட் பண்ணுது, பாவத்தையும் ரெக்கார்ட் பண்ணுது. அதனாலதான் அதை நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகம் தான் அதிகமான பங்கு ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. நிறைய பேர் பாம்பை பிடித்து பலன் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாம்பு அப்படின்னாவே இந்த ராகு கேதுக்களே. இந்த ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்துல எந்த அமைப்புல இருக்கோ அந்த மாதிரி பாவ புண்ணியங்களை ஜாதகர் அனுபவித்தே தீருவார். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்க அவர் தடுக்கவே முடியாது. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நம்ம கிளாஸஸ் எடுக்கிறோம், ஜாதகம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம், நிறைய பேர் ஃபோன் பண்ணி குழந்தை பிறக்கிறதுக்கு எனக்கு நேரம் குறிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாங்க குறிச்சு கொடுக்கறதே கிடையாது. ஏன் நிறைய பேர் கேட்பாங்க, என்ன சார் நீங்க ஒரு ஜோசியரா இருக்கீங்க, ஒரு டீச்சரா இருக்கீங்க, ஜோதிடம்னா நாலு பேருக்கு சொல்லி தரீங்க, ஜாதகம் கணிக்கிறதுக்கு சொல்லி தரீங்க, ஏன் வந்து நேரத்தை குறிச்சு கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டா, பிறப்பும் இறப்பும் நம்ம கையில கிடையாது முதல்ல ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க என்னதான் குறிச்சு கொடுங்க, நீங்க எவ்வளவு பெரிய ஜோசியரா இருங்க, அந்த கர்ம பலனை அனுபவிக்கிறதுக்கு அந்த குழந்தை பிறக்குது. அந்த ஜோசியரை மீறியும் அங்க தவறு நடக்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ராகு கேதுக்கள் நீங்க எங்க என்ன பண்ணாலும் சரி, அந்த குழந்தை என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்கோ, அதனுடைய முன்னோர்கள் என்ன பாவம் புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த குழந்தை பிறக்குது. அதனால அந்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல நீங்க என்னதான் ஜாதகம் கணிச்சு கொடுத்து இந்த நேரத்துல இந்த நிமிஷத்துல இந்த நொடியில குழந்தைய எடுங்கன்னு சொன்னா கூட அந்த ராகு கேதுக்கள் தன்னுடைய பாவ புண்ணியங்களை கொடுக்காமல் போகாது. அதனாலதான் அந்த டேட்டு டைம்லாம் குறிச்சு கொடுக்கறது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, இந்த ராகு கேதுக்கள் உங்க ஜாதகத்துல ஒரு இடத்துல இருக்கும். அதனுடைய பாவ பலன்களையும் அதனுடைய புண்ணிய பலன்களையும் கண்டிப்பா ஜாதகர் அனுபவிச்சே தீரணும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது.
சனி பகவானோட ராகு பகவான் பயங்கர பவர்ஃபுல்னு சொல்றீங்க சார்.
கண்டிப்பா
அந்த சனி பயிற்சியை விட இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு எல்லா ராசிகளுக்கும் ஒரு தடவை பார்த்துடலாம்.
பார்த்தரலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ராசியான மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது?
மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது மே மாசம் பதினெட்டாம் தேதி நடக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ராசிக்கு பதினோராம் இடத்தில் ராகு பயணிக்கிறது மிகப்பெரிய ஒரு லாபத்தை இந்த மேஷ ராசி என்பது கொடுக்க போகுது. அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த ராகு வந்து எந்த மாதிரி, ராகு மாதிரி ஒரு பெரிய கிரகம் எதுவுமே கிடையாது. அதே போல ராகு பத்து மடங்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம், கேதுவும் பத்து மடங்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கோம். அப்ப பதினோராம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் பலவிதமான நன்மைகளை கொடுக்க போறார். பொருளாதார வகையிலும் சரி, அதே மாதிரி பணம், பொருள், அது மட்டும் இல்லாம உறவு சார்ந்த விஷயங்களும் அனைத்து விதமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை கண்டிப்பா கொடுக்க போறாரு. அதனால வேலை பார்க்கறவங்க, வேலை இல்லாதவங்க வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. தொழில நஷ்டம் சொல்றவங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்துல பிரிஞ்சு சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்பு, திருமணத்துல சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி டைவர்ஸ் ஆகி ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு ரெண்டாவது திருமண முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு பயணம், இந்த ராகு கேது அப்படின்னாவே வெளிநாட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவோம், ஃபாரின் கிரகம்னு சொல்லுவோம். அப்ப ஃபாரின் பிளானட்னு சொல்லுவோம். அப்ப அந்த ராகு கேது மேஷ ராசி என்பதற்கு ராகு பதினோராம் இடத்துலையும் கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். நிறைய பேர் என்ன பண்றாங்க, வெளிநாடு வாய்ப்பு வரும்போது என்ன பண்றாங்க, அந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரியோட சுச்சுவேஷன் சரியில்லை, அந்த கண்ட்ரியில எனக்கு எனக்கு உடம்பு ஒத்துக்காது, அங்க வந்து சம்பளம் குறைவுன்னு சொல்லி சில பேர் விட்டுறாங்க. அந்த மாதிரி விடாம வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ராகு பகவான் பல மடங்கு பலன்களை கண்டிப்பா கொடுக்க போறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்க போறாரு. இந்த ஐந்தாம் இடத்துல மேஷ ராசி என்பதற்கு கேது வர்றது வந்து பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. என்ன பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டா, நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன் சார், எவ்வளோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் செலவு பண்ணிட்டோம், எனக்கு குழந்தையே கிடைக்கல, கடைசியில நாங்கள் அந்த பிளானே விட்டுட்டோம் அப்படின்னா மேஷ ராசி என்பவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் மருத்துவ ரீதியாக குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. உறுதியா குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல நெகட்டிவ் என்ன அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல கூடிய கேது பகவான் பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுப்பாரு. பூர்வீகத்துல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். பூர்வீகத்துல வீடு கட்டினீங்க அப்படின்னா அதுல வீடு கட்ட முடிக்க முடியாது. பூர்வீகம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து மேஷராசி என்பது கொடுக்க போறாரு. அந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
அடுத்ததாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்க?
ரிஷப ராசி என்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு பயணிக்கிறாரு. அதே மாதிரி கேது நாலாம் இடத்துல பயணிக்க போறாரு. அப்ப அந்த பத்தாம் இடத்துல ராகு பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். வேலை ஏதாவது போறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அப்ப வேலை தேடக்கூடியவர்கள் கண்டிப்பா கரெக்டா பார்த்து வேலை தேடுறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம வேலை இருக்கீங்க அப்படின்னா வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது. வேலையை விடாம வேலை தேடினா நல்லது. வேலையை விட்டுட்டு போய் வேலை தேடினாங்க அப்படின்னா அது கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் இது இன்க்ரிமெண்ட் எல்லாமே அதிகமான உழைப்பை கொடுத்தா மட்டும்தான் வருமே தவிர இல்லைன்னா வராது. அதனால அவங்க அதிக உழைப்புகளை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் வரும். தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும், நல்ல வருமானம் வரும். இந்த வருமானம் வருதேன்னு சொல்லி கடன் வாங்கிடக்கூடாது.
கடன் வாங்கிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனையா அப்படியே கண்டினியூ ஆயிடும் தொழில்ல. அது மட்டும் இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரிய பெரிய அரசு அரசியல் சார்ந்த பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பத்தாம் இடத்துல ராகு வருது மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய பெயர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்கும். நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறார். நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறதுனால ரிஷப ராசி என்பவர்கள் அம்மாவுடைய குண இதுல உடல் நலத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கணும், கேர் எடுத்துக்கணும். அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன அசௌகரியங்கள் இருக்கு அப்படின்னா அவங்க ரெகுலரா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல நாலாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கிறதுனால வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அதை விற்கவோ வாங்கவோ முயற்சி பண்ணும்போது அதுல ஒரு நஷ்டம் வரும். அதை கேர்ஃபுல்லா இருந்து பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கேது நாலாம் இடத்துல போகும்போது கடன் வாங்கி வண்டி வாங்க வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்கி இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலை, கடன் வாங்கி வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை எல்லாம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் இவங்க கரெக்டா பார்த்து தேவைக்கு தகுந்தாப்போல் கடன் வாங்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இல்லை அப்படின்னா அந்த வீடு வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கேது பகவான் நாலாம் இடத்துல இருந்து கொடுக்க போறாரு.
அடுத்த ராசிக்காரர்களா மிதுன ராசிக்காரர்கள் இவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
மிதுன ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல கேது வரப்போறாரு, ஒன்பதாம் இடத்துல ராகு. இந்த மூணாம் இடத்துல கேது வரணும்னு என்ன ஆகும்னா மிதுன ராசி என்பவர்களுக்கு முயற்சிகள் தடை. இப்ப எல்லாருமே வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறாங்க? நிறைய முயற்சி பண்றோம். ஒரு நூறு முயற்சி பண்ணா பத்து முயற்சி வெற்றி அடையாது. அப்ப அந்த முயற்சியே செய்ய முடியாத சூழ்நிலைகளை இந்த கேது பகவான் மூணாம் இடத்துல கொடுக்க போறாரு. நீங்க காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஒருத்தரை பார்க்கணும், ஒன்பது மணிக்கு இவரை மீட் பண்ணணும், பார்க்க முடியாது. அப்ப உங்களுக்கு எந்த விஷயம் நடக்காது. அப்ப அந்த முயற்சிகள் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இளைய சகோதரம் சகோதரி சார்ந்த விஷயங்கள்ல கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப மிதுன ராசி என்பது அடுத்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு இளைய சகோதரம் தம்பியா இருக்கட்டும் தங்கச்சியா இருக்கட்டும், அவங்களுக்காக கடன் வாங்கக்கூடாது, அவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடாது, அவங்க கூட சேர்ந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதே போல அவங்க கூட சேர்ந்து எந்த பிசினஸ் பண்ணக்கூடாது, அவங்களால பிரச்சனைகள் வரும். ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கார். அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா அப்பாவுடைய உடல்நிலையை பாதிப்பார். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே அப்பா மேல ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த அன்பு அவங்களை பாதிக்க போகுது. அப்ப ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது அப்பாவுக்கு ஏதாவது ஒரு கண்டங்களோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளோ வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அப்பா கிட்ட கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அப்பாவை நல்லா கேர்ஃபுல்லா பாத்துக்கிறது நல்லது. அவருக்கு ஏதாவது நீண்ட கால பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவரை சௌரியமா கவனிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பெரிய எதுவும் பிரச்சனைகள் வராது. நிறைய கோவிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஒன்பதாம் இடத்துல கூடிய ராகு பகவான் நிறைய கொடுப்பாரு. நிறைய பரிகாரங்கள் வாழ்க்கையில நீங்க சில விஷயங்கள் வேண்டியிருப்பீங்க, நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் வேண்டி, அந்த பரிகாரம் எல்லாம் செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த ராகு பகவான் கண்டிப்பா கொடுப்பார்.
ஸோ அடுத்த ராசிக்காரர்களா கடகராசி கடகராசி அன்பர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
கடகராசி என்பதற்கு ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் வரப்போறாரு, எட்டாம் இடத்தில் ராகு. இந்த ரெண்டு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம். அப்ப குடும்பம் சம்பந்தமான ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல ஏதாவது ஒரு சண்டைகள் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. குடும்பம் மூலமாக ஏதாவது ஒரு கடன் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. அப்ப என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்காக நான் இது செய்யறேன், எங்க அம்மாக்காக இது செய்யறேன், எங்க அப்பாக்காக இது செய்யறேன் அப்படின்னு கடன் வாங்கக்கூடாது. நீங்க அந்த மாதிரி சொல்லி வாங்காம ஏதாவது பிரச்சனை இருக்கு அவங்களுக்காக நான் ஹெல்ப் பண்றேன்னு பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நான் தான் கடன் வாங்கி அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னா நீங்க அதுல பிரச்சனை மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி வருமானத்துல குறைவு ஏற்படும். நீங்க ஒரு சம்பாதிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும், வருமானம் இன்கம் அதாவது சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப சேமிப்பு குறையும் போது என்ன ஆகும், வீட்டுல நிறைய பிரச்சனைகள் வரும். அதுல கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பேச்சுகளை யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். கடகராசி என்பவர்களுக்கு அடுத்த ஒன்றரை வருஷத்துல தேவையில்லாம பேசக்கூடாது, தேவையில்லாம கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. முக்கியமா பிசினஸ் பண்றவங்க நான் அடுத்த மாசம் பணம் கொடுத்துருவேன், அடுத்த மாசம் பொருளை சப்ளை பண்ணிடுவேன் அப்படின்னு செஞ்சாங்க அப்படின்னா அதுல ஒரு பாதிப்பு வரும், ஜாக்கிரதையா இருக்கும். அதே போல எட்டாம் இடத்துல ராகு, இந்த எட்டாம் இடத்துல ராகு பயணிக்கும் போது கடன் வந்து அதிகப்படியா ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அப்ப என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்துல அதிகமா கடன் வாங்கக்கூடாது, அதிகமா தேவையில்லாத பிரச்சனைக்கு போகக்கூடாது. இந்த காலகட்டத்துல தீராத வழக்கு ஏதாவது வரத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு, தீராத வம்பு பிரச்சனை வர்றதுக்கான உண்டு, தீராத ஏதாவது உடல் உபாதைகள் வர்றதுக்கான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப கடகராசி என்பவர்கள் அடுத்த ஒன்றரை வருஷம் தேவையில்லாத பிரச்சனைக்கு போகக்கூடாது, தேவையில்லாம கடன் வாங்கக்கூடாது, தேவையில்லாம வம்பு வழக்குல மாட்டாம பாத்துக்கிறது மிக மிக நன்று.